வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசியல் கட்சிகளுடன் விசேட பேச்சுவார்த்தை. சட்டமா அதிபருக்கு அனுர அரசு அழுத்தம், பலர் கைதாகலாம் சாடும் ஹம்பன்பில. சுகாதாரத்துறையில் நிலவுகின்ற வெற்றிடங்களை பூர்த்தி செய்ய நடவடிக்கை அமைச்சர் நலிந்த கருத்து. அடுத்த ஐந்து வருடங்களுக்கு தொடர்ந்தும் செயல்படவுள்ள ஜனாதிபதியின் திட்டம். இசைப்பிரியா படுகொலைக்கும் நீதி வழங்க வேண்டும் பிரதமரிடம் கோரிக்கை. பயணிகளின் வசதிக்காக மறுவடிவமைக்கப்படுகின்ற கட்டுநாயக்க விமான நிலைய வருகை தளம். காவலரின்றி கைவிடப்பட்ட புகையிரத கடவை ஆபத்தில் மக்கள். இந்திய மீனவர்கள் பதினான்கு பேர் இன்று அதிகாலை கைது. கரீபியன் கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், பல நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளோம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோரவுள்ளதால் ஆரம்பத்தில் இருந்து தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க வேண்டும். தேர்தல் பணிகளுக்கு தேவையான நிதி திரைசேரியால் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆகவே நிதி நெருக்கடி ஏதும் ஏற்படாது. உள்ளூராட்சி அதிகார சபைகள் சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு தற்போது அவை விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு திகதியை நிர்ணயிக்க முடியும். வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வதற்கும் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கும் போதுமான கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் உறுதியான தீர்மானத்தை எடுக்க முடியும். கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். எதிர்வரும் காலங்களில் அரசியல் கட்சிகளுடன் மாகாண சபை தேர்தல் குறித்து பேச்சில் ஈடுபடவுள்ளோம். காணப்படுகின்ற சட்ட சிக்கல்களுக்கு தீர்வு கண்டு மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துகின்ற சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு நாடாளுமன்றத்திற்கும் உண்டு என்று குறிப்பிட்டுள்ளார்.
அரசியல் பழிவாங்கலுக்காக அரசு நீதி கட்டமைப்பையும் பயன்படுத்துகிறது என்றும் சட்டமாதிபருக்கு அரசாங்கம் அழுத்தம் பிரயோகிப்பது தெளிவாக விளங்குகிறது என்றும் பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி மற்றும் அரசின் மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது. அரசின் மீது மக்களின் வெறுப்பு தீவிரமடையும் போது மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக கடந்த அரசுடன் தொடர்புடைய விடயங்களை அரசு வெளியிடும். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றவர்கள், மதுபான சாலை அனுமதி பத்திரம் பெற்றவர்கள் விவரத்தை அரசு வெளியிட்டது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே கலவரத்தின் போது வீடுகளை இழந்த அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்ட இழப்பீட்டுத் தொகை தொடர்பான விவரங்களையும் அரசு வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றவர்களின் பெயர் விவரங்களை வெளியிட்ட அரசு அந்த நிதியை மீள பெற்றுக் கொள்வதற்கு எந்தவிதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை.
அதேபோல் கடந்த அரசில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டன. மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பிய போது அந்த மதுபான சாலை பத்திரங்கள் சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளன. ஆகவே அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் சட்ட சிக்கல் ஏற்படும் என்று சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க குறிப்பிடுகின்றார். அரசியல் பழிவாங்கலுக்காக அரசு நீதி கட்டமைப்பை பயன்படுத்திக் கொள்கின்றது. அரசியல் பழிவாங்கலை முன்னிலைப்படுத்தி வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றன. சட்டமா அதிபருக்கு அரசு அழுத்தம் பிரயோகிப்பது தெளிவாக விளங்குகின்றது. எதிர்வரும் காலப்பகுதியில் பலர் கைதாகலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சுகாதாரத்துறையில் நிலவும் வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்கு அடுத்த மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
பேராதனை போதனா வைத்தியசாலையின் புதிய பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை பிரிவை திறந்து வைக்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள பணியாளர்களின் பற்றாக்குறை காரணமாக வைத்தியசாலைகளை நடத்திச் செல்வதில் சிக்கல் நிலை தோன்றியுள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படாமையும் நாட்டில் நிலவிய பொருளாதார நெருக்கடி காரணமாக பல வைத்தியர்கள் வெளிநாடு சென்றமையும் இதற்கு வழிவகுத்த பிரதான காரணங்களாகும். சுகாதார சேவையை சிக்கலின்றி முன்னெடுத்து செல்வதற்கு சுமார் இரண்டாயிரத்து நூறு விசேட வைத்தியர்கள் தேவைப்படுகின்ற போதிலும் நாட்டில் தற்போது இரண்டாயிரம் விசேட வைத்தியர்களே உள்ளார்கள். அத்துடன் இருபதாயிரம் வைத்தியர்கள் தேவையாக உள்ள போதிலும் நாட்டில் தற்போது சுமார் பதினேழாயிரம் வைத்தியர்களே உள்ளார்கள். சுகாதாரத்துறையில் நிலவுகின்ற வெற்றிடங்களை நிரப்புவதற்காக அடுத்த மாதத்திற்குள் மூவாயிரத்து ஐநூறு தாதியர்களையும் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு குடும்ப நல சுகாதார சேவை அதிகாரிகள் உள்ளிட்ட அவசியமான பல சுகாதார பணியாளர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அதே நேரம் கடந்த காலங்களில் நாட்டை விட்டு வெளியேறிய விசேட வைத்தியர்கள் உள்ளிட்ட சகல வைத்தியர்களும் மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பதாகவும் அவர்களது சேவை நாட்டுக்கு அவசியமாகின்றது என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
clean srilanka வேலைத்திட்டம் எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்ற உறுதியை வழங்க முடியும் என clean srilanka வேலைத்திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் எஸ் பி சி சுகீஸ்வர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். clean srilanka திட்டத்தின் கீழ் அழகான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலம் என்ற கருப்பொருளில் நாடு முழுவதும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் கடற்கரையை சுத்தம் செய்கின்ற பணியின் ஆரம்ப நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இந்த புதிய கருப்பொருளுக்கு அமைவாக மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் பதினான்கு இடங்களிலும், களுத்துறை மாவட்டத்தில் இருபத்தி மூன்று இடங்களிலும், கம்பகா மாவட்டத்தில் இருபத்தி நான்கு இடங்களிலும் கடற்கரையை சுத்தம் செய்கின்ற பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் தென் மாகாணத்தின் காலி மாவட்டத்தில் ஐந்து இடங்களிலும், மாத்தறை மாவட்டத்தில் பதினைந்து இடங்களிலும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நாற்பத்தி மூன்று இடங்களிலும் கடற்கரையை சுத்தம் செய்கின்ற பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் தெரிவித்துள்ளார்.
லசந்தவின் படுகொலைக்கு நீதி வழங்கும் சமநேரம் இசைப்பிரியாவின் படுகொலைக்கும் நீதி வழங்க வேண்டும் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நிமலராஜன் தொடக்கம் இசைப்பிரியா வரை இவர்களுக்கான நீதியையும் பெற்றுக் கொடுப்போம் என்று பிரதமர் உறுதிப்படுத்துவதுடன் செயல் வடிவத்தை காட்ட வேண்டும் என்று சபா குகதாஸ் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நீதி அவசியம். லசந்தவின் குடும்பம் போன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் படுகொலை செய்யப்பட்ட பல ஊடகவியலாளர்களுக்கு நீதி இதுவரையில் கிடைக்கவில்லை. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு நீதி வேண்டி லசந்தவின் மகள் அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் நீதியை பெற்றுக் கொடுப்பதில் நாம் உறுதியாக இருப்போம் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஊடகத்துறையில் பணியாற்றியதுடன் கலைத்துறையிலும் சிறப்பான படைப்புகளை வழங்கிய இசைப்பிரியா இறுதிப் போரில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் மே பதினேழாம் தேதி வட்டுவாகல் பகுதியில் ஸ்ரீலங்கா ராணுவத்திடம் சரணடைந்த பின்னர் எவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார் என்பதற்கு சேனல் நான்கு ஊடகத்தின் ஊடாக ஆதாரங்கள் வெளிவந்தன. அதன் அடிப்படையில் சரணடைந்த ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்ட முறை மனிதகுலமே வெட்கி தலைகுனிகின்ற அளவுக்கு அசிங்கமானது. பிரதமர் அவர்களை நீங்களும் பெண்ணென்ற வகையில் இசைப்பிரியாவுக்கான நீதியை பெற்றுக் கொடுங்கள். இறுதிப் போரில் இசைப்பிரியாவின் கணவன் ஸ்ரீராம் கொல்லப்பட்டதுடன் அவரது மகள் அகல்யா பிறந்த இரண்டு மாதங்களில் மருத்துவ வசதியும் பால்மாவும் இல்லாமையால் புதுமாத்தளனில் இறந்தார். அத்தனை துயரங்களையும் சுமந்து கொண்டு சரணடைந்த இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இவருக்கான நீதி கிடைக்குமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வறுமையை ஒழிப்பதற்கு முன்னர் காணப்பட்ட திட்டங்களை விட அஸ்வெசும சிறந்ததென கூறுவதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்திற்கான பட்ஜெட் என்ற துணைப்பொருளில் கொழும்பில் இடம்பெற்ற மாநாடு ஒன்றில் கலந்து கொண்ட போது எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள வறுமை நிலை தொடர்பில் எந்தவிதமான புரிதலுமின்றி அஸ்வெசும திட்டத்தின் வெற்றி குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? வறுமை நிலை தொடர்பில் சரியான தரவுகள் அரசாங்கத்திடம் இல்லை. வறுமை நிலை அதிகரித்தமை தொடர்பில் சர்வதேச நிறுவனம் ஒன்று தரவுகளை வெளியிட்டிருந்தது. அதற்கமைய மூன்றில் ஒரு பகுதி மக்கள் வறுமையில் இருப்பதாக கூறப்பட்டது. அந்த வகையில் முன்னர் காணப்பட்ட வறுமை நிலைமையை ஒழிப்பதற்கான வேலை திட்டங்களை விட அஸ்வெசும வேலை திட்டம் சிறந்ததென்று கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அது திட்டமிடலற்ற பெருமளவில் அரசியல் மயமாக்கப்பட்ட தொழில்நுட்ப அடிப்படையிலன்றி தரவுகளின்றி நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டமாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த பேராசிரியர் ஸ்ரீமல் அபயரட்னம், முன்னர் காணப்பட்ட சமுர்த்தி உள்ளிட்ட வேலை திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வெசும சிறந்த திட்டம் என்று குறிப்பிடுவதற்கான காரணம் அவற்றில் காணப்பட்ட அரசியல் தலையீடுகளை விட இந்த திட்டத்தில் அவ்வாறான போக்கு அவதானிக்கப்படவில்லை என்பதனால் ஆகும். எனவே முந்தைய திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வெசும திட்டத்தில் சிறந்த விடயங்கள் பல காணப்படுகின்றன. இந்த திட்டத்தில் பணப்பரிமாற்றம் வங்கி முறையூடாக முன்னெடுக்கப்படுதல் உள்ளிட்டவை அதற்கு உதாரணமாக காணப்படுகின்றது என்றும் தெரிவித்தார்.
கட்டுநாயக்க விமான நிலைய வருகை தரும் பயணிகளின் வசதிக்காக மறுவடிவமைப்புக்கு உட்படுத்தப்படவுள்ளது. குறிப்பாக இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இந்த மேம்படுத்தல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது.
விமான நிலையம் மற்றும் விமான சேவை லிமிடெட் ஏர்ஷிப் மார்ஷல் மற்றும் தலைவர் ஹர்ஷ அபே விக்ரம ஆகியோர் சுற்றுலா பயணிகளின் வருகையின் நிலையான அதிகரிப்பிற்கு பதிலளிக்கும் வகையில் அபிவிருத்திகளை ஆரம்பிக்கவுள்ளதாக கூறினார்.
நெரிசலை குறைக்க தானியங்கி பணம் செலுத்துகின்ற இயந்திரங்களின் எண்ணிக்கை இடமாற்றம் செய்தல் மற்றும் அதிகரித்தல், மிகவும் விசாலமான மற்றும் வரவேற்கத்தக்க சூழலை உருவாக்க பயணிகள் வருகை தரும் பிரதான பகுதியை விரிவுபடுத்தல், சுற்றுலா பயணிகளுக்கு உதவ ஒரு மைய பயண தகவல் வழங்குகின்ற பிரிவை நிறுவுதல் ஆகியவை மேற்கொள்ளப்படும். புதிய மறு வடிவமைப்பில் காத்திருப்பு நேரத்தை குறைக்க தானியங்கி பணம் செலுத்துகின்ற இயந்திரங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு மற்றும் இலங்கை சுற்றுலா பயண தகவல் வழங்குகின்ற பிரிவை பிரதான மைய இடத்திற்கு மாற்றுதல் ஆகியவை உள்ளடங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி காலாண்டில் இலங்கை சுற்றுலா பயணிகளின் வருகையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கண்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையில் அந்த அதிகரிப்பு தொடர்கின்றது. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு விஜயம் செய்ததைத் தொடர்ந்து பயணிகளின் எண்ணிக்கையை சிறப்பாக சமாளிக்க பிரதான பகுதியை மறு வடிவமைப்பு செய்து விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் தொடங்கியுள்ளதாக அதன் தலைவர் கூறினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் தென்னை மரங்களை பயிரிட தெங்கு பயிர்ச்செய்கை சபை திட்டமிட்டுள்ளது.
தென்னை பயிர்ச்செய்கையை விரிவுபடுத்துவதற்காக கப்ருக நிதி முகாமை சபை ஒன்றியம் மறுசீரமைக்கப்படும் என்று தெங்கு பயிர்ச்செய்கை சபை தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறையின் முதல் திட்டம் கம்பஹா மாவட்டத்தில் எதிர்வரும் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அதன் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார். அதன்படி கப்ருகா கடன் திட்டத்திற்கு இணையாக இந்த கப்ருகா நிதி முகாமை சபை ஒன்றியம் மறுசீரமைக்கப்பட்டு எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இவற்றில் ஒரு மில்லியன் மரங்கள் வடக்கு தென்னை முக்கோண வலயத்திற்கு அருகில் நடப்படும் என்றும் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார்.
கந்தளாய் பிரதேச சபைக்கு உட்பட்டு பராக்கிரம மாவட்டத்தில் அமைந்திருக்கும் புகையிரத கடவை கடந்த ஒரு மாத காலமாக காவலர்களின்றி காணப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
இவ்வீதி நான்கு வீதி ஒன்றும் இணையும் சந்தியாகவும் இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் பிரயாணம் செய்வதாகவும், மேலும் இந்த புகையிரத கடவையில் கடந்த ஆண்டு ஆசிரியர் ஒருவர் வீதியை கடக்க முற்பட்ட போது புகையிரதத்தில் மோதி பலியாகியுள்ளார். குறித்த புகையிரத கடவை ஊழியர்களுக்கு ஒரு சில வருடங்களாக கந்தளாய் போலீசாரினால் ஒரு நாள் கொடுப்பனவு இருநூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டு வந்ததாகவும், தற்போது வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளதால் சம்பளத்தை அதிகரித்து தருமாறு வேலையிலிருந்து தற்காலிகமாக விலகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். தற்போது இந்த புகையிரத கடவை ஆபத்தான நிலையில் உள்ளது. இதில் அரசு அதிகாரிகள் கவனக்குறைவாக இருப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தப்பட்டு அதிகாரிகள் கவனம் செலுத்துமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இலங்கையின் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடித்து பதினான்கு இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர்.
பதினான்கு இந்திய மீனவர்களும் இரண்டு ட்ராலர் படகுகளில் இழுவை மடியில் ஈடுபட்டு சமயம் கைது செய்யப்பட்டமையோடு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன்துறை கடற்படை தளத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
காலாவதியான பேரிச்சம்பழங்கள் விற்பனை செய்ய தயாராக இருந்த நிலையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
நுகர்வோர் விவகார அதிகார சபை புறக்கோட்டையில் உள்ள ஒரு கடையில் மேற்கொண்ட சோதனையின் போது மாற்றப்பட்ட உற்பத்தி திகதியுடன் இருநூற்றி இருபது கிலோகிராம் காலாவதியான பேரிச்சம்பழங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி நுகர்வோர் விவகார அதிகார சபை தற்போது புறக்கோட்டையில் உள்ள கடைகளில் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றது. அந்த சோதனைகள் நேற்று நடத்தப்பட்டன. இதன்போதே மாற்றப்பட்ட உற்பத்தி திகதியுடன் இருநூற்றி இருபது கிலோகிராம் காலாவதியான பேரிச்சம்பழங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதற்கிடையில் அரிசியின் விலை நெல் விலையை விட இரண்டு மடங்கு அதிகமாக அதிகரித்து வருவதால் அரசாங்கம் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பயிர் அறிவியல் மூத்த பேராசிரியர் புத்திமரம்பே சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட உத்தரவாத விலையில் நெல் வழங்க நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை என்று பொலனறுவை பிரதேச விவசாயிகள் குழு ஒன்று தெரிவித்துள்ளது.
வாந்தி எடுத்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
யாழ் தாவடி தெற்கு கொக்குவிலை சேர்ந்த திரவியம் ஸ்ரீதரன் என்று ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் கோண்டாவில் சாலையில் சாரதியாக கடமையாற்றும் அவர் நேற்று முன்தினம் காலை சாலைக்கு வேலைக்கு சென்றபோது தலை சுற்று ஏற்பட்டதன் காரணமாக வீட்டிற்கு வந்துள்ளார். பின்னர் வீட்டில் வாந்தி எடுத்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் மாலை அங்கு உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் நேற்று யாழ் திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆறுமுகம் ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டார். இந்த மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது அலைகளால் அடித்து செல்லப்பட்ட நிலையில் பாடசாலை மாணவன் காணாமல் போயுள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. காத்தான்குடி ருணானியா வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி பயிலும் சாமில் சனாகி என்ற மாணவனை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். தற்போது மாணவனை தேடும் பணியில் அப்பகுதி மக்களும் போலீசாரும் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பன்னலு பல்லவ பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் பெண்ணொருவர் உட்பட இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கோழி வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள ஒரு குழுவிற்கும் தெருநாய்களுக்கு உணவளிக்கும் சிலருக்கும் இடையே நேற்றிரவு இந்த மோதல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பண்ணையிலிருந்து பல கோழிகள் தெருநாய்களால் கொல்லப்பட்டதாக கூறிய நிலையில் இருதரப்பினருக்கும் இடையே ஏற்பட்டு வாக்குவாதம் அதிகரித்து மோதலாக மாறியுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த ஒரு பெண் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாகவும் மற்றொரு ஆணும் காயமடைந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணும் முப்பது வயதுடைய ஆணுமே சம்பவத்தில் காயமடைந்துள்ளதுடன் அவர்கள் சிகிச்சைக்காக குளியாப்பட்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலின் போது துப்பாக்கி சூடும் நடத்தப்பட்டதாக காயமடைந்தவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அப்பகுதியை விட்டு தப்பி சென்றதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கரீபியன் கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் ஆறாக நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இதனையடுத்து பல நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேமன் தீவுகளுக்கு தென்மேற்கே இருநூற்றி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் கரீபியன் கடலில் இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கேமன் தீவுகள், ஜமைக்கா, கொலம்பியா, போர்ட்டோ ரிக்கோ உள்ளிட்ட கரீபியன் கடலை அண்மித்த தீவுகள் மற்றும் நாடுகளுக்கு சுனாமி அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.